அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். நான் உங்கள் திவ்யா. இன்றைய திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் ஐம்பது இடனறிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் எண் நானூற்றி தொண்ணூற்றி நாலு தான் பார்க்க போகிறோம். இதுவரையிலும் நம்மளோட சேனலை யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு திருக்குறளும் உடனுக்குடனாக உங்களை வந்து சேரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறளை கண்டிப்பாக நீங்கள் படிங்க. அது இன்றைக்கி இல்லைனாலும் வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு பெரிய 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 நன்மையை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டும். இன்றைய குறள் பார்க்கலாம் வாங்க. எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துண்ணி செயின். எண்ணியர் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துண்ணி செயின். எண்ணியர் அப்படின்னா நினைத்தவர், எண்ணம் அப்படின்னா நினைப்பு அல்லது திட்டம், இழப்பர் அப்படின்னா நீங்க பெறுவர், இடம் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும் இடம், அறிந்து அப்படின்னா தெரிந்து, துண்ணியார் அப்படின்னா பொருந்தி சென்ற அரசர். இங்க துண்ணியார்னா என்னன்னு பாருங்க, பொருந்தி சென்ற அரசர். துண்ணி அப்படின்னா பொருந்தி நின்று, பொருந்துதல் அப்படிங்கிறது தான் துண்ணி அப்படின்னு சொல்றாங்க. துண்ணியார் அப்படின்னா பொருந்தி சென்ற அரசர் அல்லது பொருந்தி சென்ற ஒரு மனிதரை நம்ம அங்க சொல்லலாம். செய்யின் அப்படின்னா செய்தால். இதோடைய விளக்கம் பாருங்க. தக்க இடத்தை அறிந்து பொருந்தியவராய் செயலை நெருங்கி செய்வாராயின் அவரை வெல்ல எண்ணியிருந்த பகைவர் தம் எண்ணத்தை இழந்து விடுவார். எண்ணிய எண்ணத்தையே மாற்றிக் கொள்பவர் கொள்வார்கள் சேரும் இடம் அறிந்து சேர்ந்து கொண்டால். தக்க இடத்தை அறிந்து பொருந்தியவராய் செயலை செய்வாராயின் அவரை வெல்ல எண்ணியிருந்த பகைவர் தம் எண்ணத்தை இழந்து விடுவர். ஏற்ற இடத்தை அறிந்து அதை சூழலில் சூழ்ந்து செயல் செய்வார் என்றால் அவரை வெல்ல எண்ணிய பகைவர்கள் அவ்வெண்ணத்தில் தோல்வி அடைவர். ஏற்ற இடமறிந்து தொடர்ந்து தாக்கினால் பகைவர்கள் வெற்றி என்பதை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம எந்த பக்கம் எந்த இடத்துல நம்ம யார் கூட இருந்தா எந்த சூழல்ல இருந்தா நம்ம நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்க முடியும் அப்படின்றத சரியாக தெரிஞ்சு ஒருத்தவங்க போர் செய்கிறாங்க அப்படின்னா பகைவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், இவனெல்லாம் வெல்லவே முடியாது, இவங்கெல்லாம் ஜெயிக்கவே முடியாது, இவங்களை நம்ம வெற்றி கொள்ளவே முடியாது அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்களாம், அவங்களே அதை மறந்துடுவாங்க. ஏன்னா அவங்க அந்த இடத்துல இருக்கிறாங்க, அந்த மாதிரியான இடத்துல அவங்க இருக்கிறதுனால நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அவங்க கூட இருக்கிறவங்க அப்படி இருக்கிறாங்க, அந்த சூழ்நிலை அவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுவாங்களாம், பகைவர்கள் வெற்றியை நினைத்து கூட பார்க்காமல் ஓடிடுவாங்க. அந்த எண்ணம் கூட அவங்களுக்கு வராது. நீங்கள் எந்த இடத்துல இருக்கணுன்றத நீங்கள் முடிவு பண்ணணும், உங்களை பாதுகாத்துக்கணும். எதிரி கூட நம்ம இருக்கிற இடத்த தெரிஞ்சு வந்து நம்ம கிட்ட என்ன பண்ணக்கூடாது, மோதக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு நல்ல இடத்துல இருக்கணும். ஏற்ற இடமறிந்து தொடர்ந்து தாக்கினால் பகைவர்கள் வெற்றி என்பதை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். தக்க இடத்தை அறிந்து பொருந்தியவராய் செயலை செய்வாராயின் அவரை வெல்ல எண்ணி இருந்த பகைவர் தம் எண்ணத்தை இழந்து விடுவர். எந்த இடத்துல இருக்கிறோம் அந்த சூழலை அறிஞ்சு நம்ம செயல்படணும். அப்படி நம்ம செயல்பட்டோம்னா நமக்கு பகைவர்கள் எப்போவுமே தொந்தரவு தரமாட்டாங்க. நம்மளை எதிர்க்கணுன்ற எண்ணம் கூட அவங்களுக்கு வராது அப்படிங்கிறதான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துண்ணி செயின். எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துண்ணி செயின். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.